ஈரோட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்ட செயற்குழு கூட்டம் மரப்பாலம் பகுதியில் உள்ள மஹாலில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் மூத்த நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றனர். வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில் பெண்ணுரிமைக்காக நடக்கவிருக்கும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்த முன்னேற்பாடுகள், நடவடிக்கைகள் மற்றும் கட்சியின் கட்டமைப்பில் குழப்பத்தை விளைவிக்கும் நபர்களை எப்படி கையாள வேண்டும் என்பது குறித்தும் விவாதிக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஈரோடு ஒருங்கிணைந்த மாவட்ட நிர்வாகிகள் அனைவரின் ஒப்புதலின் பெயரில் இத்தீர்மானங்கள் கட்சியின் தேசிய தலைவர் தொல் திருமாவளவன் எம்பி நேரடி பார்வைக்கும் ஒழுங்கு நடவடிக்கை குழு தலைமை நிலைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது.
எனவே மணி இரண்டாகிவிட்டது. இந்த ஒவ்வொருவருக்கும் அன்பான வேண்டுகோள், நான் எப்பவுமே கோவப்பட மாட்டேன். அன்பான வேண்டுகோள். அதையும் தாண்டி நீங்கள் எல்லாருமே என்னோட வயசுல குறைவாக தான் இருப்பீங்க, எனக்கு அறுபத்தோரு வயசு ஆகுது. ஆனாலும் பணிவான வேண்டுகோள், இந்த மகளிர் மாநாட்டுக்கு திரளான மகளிரை ஒருங்கிணைத்து அழைத்து வர அன்போடு வேண்டுகிறேன். இன்னும் முகாம் கட்டமைப்பு இல்லை, ஒன்றுமே இல்லை, பெண்கள் இல்லை, கட்டமைப்பு இல்லை, நிர்வாகிகள் இல்லை, இருக்கிற ஒன்று ரெண்டு பேரும்.